வந்து வில்வம் வந்து இங்க விசேஷம்.
ஓ
அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வில்வம் தான் இங்க தலைவிருட்சம்.
இங்க கோபுரம் வந்து வெறும் வெள்ளை கலர்ல தான் இருக்குமா, இல்ல கலர் அடிப்பாங்களே?
இல்ல சார், ஏகவர்ணம் தான் அடிக்க போறது, பஞ்சவர்ணம் அடிக்க போறது இல்ல.
Okay okay.
ஏகவர்ணம் தான் அடிக்க போறது. இது வந்து பஞ்சவர்ணம்.
ஓ, இது பஞ்சவர்ணம்.
இது பஞ்சவர்ணம். ஏகவர்ணம்ன்றது ஒரே கலர், ஏகவர்ணம் ஒரே கலர்.
ஒரே கலர்ல வந்துரும். ஓ, அந்த திருவோடு பத்தி எதுவும் சொன்னீங்க?
ஆமா, அதே மாதிரி இந்த வில்வம் இருக்கு இல்லையா, வில்வம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு சிவனுக்கு வந்து வில்வம் விசேஷம்.
வில்வம் வில்வம். ஓ,
அதனால வந்து இவருக்கு வந்து இங்க வந்து மூணு பக்கமும் இருக்கும். இதுல வந்து இது ஒரு வில்வம், இது ஒரு வில்வம்.
இது ஒரு டைப் வில்வம்.
அதே மாதிரி அங்க வந்து சிவனுக்கு நேரா பின்புறமா வந்து ஒரே ஒரு செடி தான் வச்சோம். ஆனா அது மூணு செடி மூணு ரூபமா வந்திருக்கு.
ஓ,
அது விஷ்ணு, பிரம்மா, சிவன் அந்த ரூபத்துல மூணு பேர் வந்திருக்காங்க.
அங்க போய் சொல்லுங்க. இந்த மூணு இது ஒன்னா இருக்கு ஒரே இதுல, ஆனா நீங்க வச்சது ஒண்ணுதான்.
ஒரு செடி வச்சது ஒரு செடி, வந்தது மூணு.
என்னய்யா இது?
இதுதான் ரொம்ப இங்க ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமும் இது. ஆமா,
ஐயா, இது வந்து திருவோடுன்னு வாங்களே அந்த, ஆனா இது வந்து வில்வம்.
அது வந்து அங்க இருக்கிறது. இது வில்வம், மூணு ரகமான வில்வம், மூணு ரகமான காய்.
ஓ,
ஒண்ணு சின்னதா இருக்கும், ஒண்ணு பெருசா இருக்கும், ஒண்ணு மீடியமா இருக்கும்.
1 2 3 3 இதுலயும் வருது.
ஆமா, எல்லாத்துலயுமே காய்ங்க வந்து நிறைஞ்சிருக்கும். இது வந்து விஷ்ணு, பிரம்மா, சிவன் மூணு ரூபமா ஒரே இதுல தோற்றத்துல வந்திருக்காங்க.
காட்சி அளிக்கிறாங்க ஒரே இடத்துல.